வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Evening time, Sunday evening. Sunday நல்லா போச்சுங்களா? இன்றைக்கி சண்டே எனக்கு பிடிச்ச மாதிரி போச்சு. ஆமாம், ஏன்னா நம்ம வீட்டில் மீன் கீன் எதுவுமே வாங்கலை, யாரா யாரா எதுவும் வாங்கலை. ஒன்லி சிக்கன் அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. மத்தியானம் கொஞ்சம் தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் 65 மாதிரி பண்ணாங்க. அதோட ஈஸியாக வேலை முடிஞ்சு போச்சு. ஓகே, ஒரு தூக்கம். சண்டே நல்லா ஒரு தூக்கம் நல்லா சூப்பராக இருக்கும். பகலில் தூக்கம் அவ்வளோ ஒரு சாப்பிட்டு தூங்கணும், அப்படியே சொர்க்கத்தையே காயணுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக தூங்கக்கூடாது, அவ்வளோ கெடி தான். என்ன பண்ணுறது, நம்ம உடம்பு அந்த மாதிரி ஒத்துழைக்க மாட்டேங்குதே. அதே மெயின்டைன் பண்ண வரேன். ஒரு 7 கிலோ குறைச்சவன் தான், அது கீழே குறையில, அதே மெயின்டைன் பண்ண வரேன். அடுத்து இப்போ எங்கே கிளம்பிட்டேன்னா, எங்கள் ஒய்ஃபுக்கு நைட்டி சுடிதாரெல்லாம் இல்லை. என் ஒய்ஃப் பொறுத்த வரைக்கும் நைட்டி நார் நாராக கிழியணும், நஞ்சு போய் கிழியணும். சுடிதார் ஒன்று கூட 10ஆம் போனாட்டி கிழிஞ்சு போகணும். அந்த மாதிரி அவங்க எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. சரி நீ வா நைட்டு வாங்கி தரேன், நைட்டு வாங்க போகலாம். நைட்டு வாங்கிட்டு சுடிதார் இருக்குல்ல டாப்பு, அவங்க பட்ஜெட் எவ்வளோ தெரியுங்களா? மேக்ஸிமம் 500 600 தான். நைட்டி 300 400 கொள்ளும். இன்னும் 900 1000 சூப்பர் சுடிதார் டாப்லாம் இருக்குது. வேண்டாம் வேண்டாம்னுவாங்க. வாங்க, பக்கத்தில் சின்ன சின்ன கடை ஒன்று இருக்குங்க. இப்போதைக்கு அவங்க சுத்தமாக நைட்டு நான் கிழிஞ்ச பிடிச்சிடலாம். அந்த கடைக்கு தான் போகிறேன். பக்கத்தில் சின்ன கடை, இப்போ கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்கிறாங்க, ஆல்ட்ரேஷன் பண்ண. நம்ம ஃப்ரெண்டு தான். அந்த கடைக்கு போகலாம் வாங்க. போகலாமா? வா. இங்கே பக்கத்தில் தான் கடை. அப்படியே வாக்கிங் மாதிரி நடந்தே வந்துட்டோம். நடக்கிறதே இல்லையா எங்கள் ஒய்ஃப், அதான் நடந்து கூட்டணும் வந்துட்டேன். இதுதான் கடை, ராம்தேவ் டெக்ஸ்டைல் அண்ட் ரெடிமேட்ஸ். பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குன்ட்டு. கலெக்ஷன்ஸ் போனாட்டி நிறைய இருக்குன்னாங்க, உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ஃப்ரெண்டு காணோம். வேறு யாரும் இருக்கிறாங்க? இல்லை, வேறு யாரும் இருக்கிறாங்க? நம்ம ஆளுங்களை காணுமே. பித்தரிச்சு எங்கம்மா ஓனரு? பையா ஓனர் எங்கே இருக்கார்? என்ன சைஸ்மா இது?
இது XL.
XL. சரி ஓகே. என்ன ரேட் கம்மிங்க? காமிச்சிங்க. 240. Okay okay. இதெல்லாம் என்ன ரேட் பாருமா? 285. இந்த ரேஞ்செல்லாம் போதுமா? மெட்டீரியல் நல்லா இருக்கா பார்த்துக்கோ. டிசைன்ஸ் நிறைய இருக்கும். என்ன டிசைன்லாம் இருக்கும். ம்.
ஓகே. வேறு வேறு நைட்டிஸ் டபுள் சேர்த்து போடுமா? இது கரெக்டாக இருக்கும். இது கரெக்டாக இருக்கேன். இது நல்லா இருக்கேன். இது என்ன ரேட்டுமா இது? எவ்வளோ பார்த்தீங்க ரேட்டு இது?
330.
330. இது குவாலிட்டி மெட்டீரியல் நல்லா இருக்குமா? தெல்லமா அதை வாங்க, அது இது வாங்கி இந்த மெட்டீரியல் வாங்கிக்கோ. இது நல்லா இருக்குது. ட்ரையல் ரூம் இங்கே இல்லை இல்லை, வீட்டில் போய் போட்டு பார்த்துட்டு எடுத்து வரோம். ஓகே, அது வரைக்கும் இந்த செல்ஃபோனை பத்திரமா வச்சுக்கோ. எடுத்துருக்காங்க இங்கே ட்ரையல் ரூமில். வீட்டில் போய் போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு 3 எடுத்துக்கோ. நல்லா இருக்குல்ல? இது 300 ரூபா தானே? என்ன ரேட்டு மாதிரி?
280. 298.
278.
இந்த கலர் நல்லா இருக்குது. சரி போட்டு பாரு, மெட்டீரியல் நல்லா இருக்குது. 300 ரூபாக்குள்ளே நல்லா இருந்துச்சுன்னா 2 எடுத்துக்கோ. என்ன 3 கூட எடுத்துக்கோ. ஒரு டாப்பு கம்மிங்க.
கலர்ஸ் எடுங்க, கொஞ்சம் டார்க் கலர்ஸ் எடுங்க.
டாப் ஓ சைஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிங்க.
ஓப்பன் பண்ணி காமிங்க சைஸ்.
இந்த டாப் என்ன ரேட்டு பாருமா? இது நல்லா இருக்கேன். சுடிதார் தைக்கலாம் இது மாதிரி போட்டுக்கலாம் நீ.
உள்ள பாருங்க.
மெட்டீரியல் நல்லா இருக்கு. என்ன ரேட்டுமா இது?
270.
ம் சரி ஓகே. இதோட எங்கள் ஒய்ஃபில் இந்த மாதிரி 270 300 ரூபா டாப் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சைஸ் ஓகேவா வச்சுக்கிறேன்.
மேல் தையல் போட்டால் சரியாயிடும். ஓகேவா? இது எடுத்திருக்காங்க. இந்த டாப்பு இது போட்டு பார்த்துட்டு சரியாக இருந்துச்சுன்னா ரெண்டு எடுத்துக்கலான்ட்டு. மெட்டீரியல் நல்லாயிருக்கு. ரேட்டு வந்து 350 ரூபா. உங்கள் பட்ஜெட்டு கரெக்டு. நல்லாயிருக்கு, மெட்டீரியல் நல்லாயிருக்கு, சைஸும் கரெக்டாக இருக்குது. பக்கம் தான் வீடு, போய் போட்டு பார்த்துட்டு மாய் இதை போட்டு பார்த்துட்டு ஓகேண்ணா வாங்கிக்கோ. டிசைன்ஸ் நிறைய இருக்குது, வாங்க. ஃபுல்லாக இருக்காங்க, ஃபுல்லாக இருக்குது. இது எடுக்க போறியா? மஞ்சள் கலர் எடுத்துக்கோ, நல்லா தான் இருக்குது. இது எனக்கு இது பிடிச்சிருக்கு. டிசைன் ஒரு இது மாதிரி ஒயிட் பேண்ட்டோ இல்லாட்டி ஒரு பிளாக் பேண்ட்டோ போட்டாலும் நல்லாயிருக்கும். நைட்டு எது எடுத்தால் இதுவா? எது எடுத்தாங்க தெரில, இதான் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா எல்லா நைட்டிஸ் நம்ம ஹெல்றித்தேன்.
ரெட்டு.
ஆ அது அது ரெண்டு இதை போட்டு பார்த்துட்டு சைஸ் கரெக்டாக 7 சரி. ஆ
ஆக்சுவலா இது வந்து இது டபுள் எக்ஸ்எல்.
நல்ல சார், எல்லாம் மொட்டை சார். ஆ
ஆனா இது வேற, இது சின்னதா இருக்கு.
மெட்டீரியல் சொல்கிறேனே, கம்பெனி பிராண்டு. இதுதான் கடை. ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் மேலே இருக்குது. பக்கத்தில் செப்பல் கடை. ஃபோன் வருதுங்க. அம்மாய் தலை டாப் ஹெடி தலை ஹெடி
இல்லை, இதெல்லாம் நோக்கோ ಸರ್ ನನ್ನ ಸರ್.
சப்போஸ் நான் மாடல் சப்போஸ். சரி ஓகே பில்லத்தை.
கடைசியில் பார்த்தா இந்த பொண்ணு வந்து எங்கள் ஒய்ஃபோட வந்து கிளாஸில் படித்த அந்த அவங்க பேர் என்னது, பத்மா, அவங்களோட பசங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரைட். என்னை பார்த்தோன்னு சொல்லிட்டேன் யூடியூபர்ன்ட்டு. சேனல் பேர் சொல்லு.
Suresh Babu 250.
ஓகே, ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டாங்க. Okay okay bye. ஒரு 2 டாப்பு ஒரு நைட்டி எடுத்திருக்காங்க. அது கரெக்டாக இருந்துச்சுன்னா மேற்கொண்டு நாளைக்கு வந்து இப்போ வந்துலாம் போட்டு பாரு, கரெக்டாக இருந்துச்சுன்னா எடுத்துடலாம். ஓகேவா? பில்லு போடுங்க பையா.
ம், போடுறேன் போடுறேன் சார்.
ஆக்சுவலாக
சார், உங்களுக்கு எவ்வளோ தானே?
அது முடிச்சுட்டு பில்லு போட்டுருங்க. 2 டாப்பு ஒரு நைட்டி எடுத்திருக்காங்க.
660.
அது கரெக்டாக இருந்துச்சுன்னா நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம். முதல்ல போயிட்டு வந்துடலாமா?
நாளைக்கு வந்து.
சரி வா, இப்படி வா. அது தெரிதா பர்ஃபேஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கலான்ட்டு தான்.
யாருக்கு
கேமராமேன் ஆக போகிறதில்ல.
மேடம்?
இப்போதைக்கு இதான் எடுத்திருக்கோம் இல்லையா? ஒரு ரெண்டு நைட்டியா ஒரு நைட்டியா? ஒரு நைட்டி 2 டாப்பு. பில் போடுங்க, எவ்வளோன்னு பார்க்கலாம்.
ரெண்டு நைட்டி ஒரு டோப்பா?
ஆமாம், இதுதான்.
ஓகே, வேறு?
ஆ, எவ்வளோ ஆச்சு பாருங்கள் பில்லு.
1200 ரூபா சார்.
1200 ரூபாவா?
1203 ரூபா.
டிஸ்கவுண்ட் போக?
அதான் டிஸ்கவுண்ட் போய் சார்.
டிஸ்கவுண்ட் போயேவா?
டிஸ்கவுண்ட் போய் தான் ரேட்.
சரி ஓகே, போயிடலாம். வண்டி வேறு எத்தனை வரல, கடை நடந்து போனோம். வா வா, சீக்கிரம் வா. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மாவு வேறு வாங்கணும், மாவு வாங்கி போயிடலாம். நீ மேலே போ, எப்படின்னு சொல்லு, போ மேலே போ, போட்டா. ஆ, மழை அங்கேருந்து பட பட படப்பு மழை பெஞ்சிச்சு. இப்போ அதை போட்டு பார்த்துட்டு சரியாக இருந்துச்சுன்னா மீண்டும் ஒரு நைட்டு எக்ஸ்ட்ரா போவாங்க. அவ்வளோதான் வாங்குவாங்க அவங்க. 1200 3 நைட்டு வந்துச்சு இல்லையா, அவ்வளோதான். 1500 இல்லை, 1200 ரூவா. ஒரு நைட்டு வந்து 300 ரூவா, 300 ரூவா, ஒன்று வந்து 325, 325, ஒன்று 600 ரூவான்னு நினைக்கிறேன். டாப்பு நல்லா தான் இருக்கும். சுடிதார் எடுத்து தைக்கிறதோட டாப்பாக போட்டுன்னு மேலே எதனா ஒரு பேண்ட்டை போட்டுன்னு போயிடலாம். சூரியே என்ன பண்ணுற? இதோ வரேன், கை கால் கைன்னு வரேன். என்ன கை காமிக்கிறேன் இருங்க. என்ன பண்ணுற? யூரின் பேக் எங்க? சார் அடிக்க அடிக்க வரேன். இதை நான் ஒன்று பண்ணிட்டு இருப்பான், ஒரு சும்மா இருக்க மாட்டான், இதை நான் ஒன்று பண்ணிட்டு இருப்பான். ஏய் ஏய் டேப் அது காமி, அதுதாங்க டேப்பு. டேப்பை காமி. இந்த டேப் தான் சூரியனுக்கு வந்து யூரின் இதில் போடுறது. நல்லா எப்படி காமி. ஏய் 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 இதோ வர கை கால் கண்ணு வரேன்.